இரு இரு சாமி. என்ன என்னடா வேணும் உனக்கு? ம், என்ன என்ன வேணும்? சாப்பிட்றியா? ம், சாப்பிட்றியாடா? ம், என்ன வேணும் இதில்? ம், என்ன வேணும் என்ன வேணும் சொல்லு புச்சிக்குட்டியா. என்னடா? என்ன சாமி என்ன சாமி? ம், என்ன சாப்பிட்றியாடா? ஆ, என்னம்மா? சரி பா, சாப்பிட்ற. இது இது வேணுமா? இது வேணுமா? இது இது வேணுமாடா? இது வேணுமா? இது சாப்பிட்றியா? அச்சடா தங்க குட்டி, புச்சி குட்டி. என்னடா? ம் சாப்பிட்ற சாமி. இந்த இந்த பெட்டி வேணுமா? இந்த பெட்டியில் எடுத்து கொடுக்கணுமா? ஆ, அமேசான்காரன் வந்துட்டு போனால் உனக்கு எப்படிரா தெரிஞ்சிருது? இந்த பெட்டியில் தான் இல்லை. எனக்கு சிரிப்பு தாங்க. உனக்கு என்னம்மா வேணும்? பா இங்கே பா. அவ கண்டுக்கல பாவம். வாடா வாடா வாடா. டே வா சாமி வா சாமி வா. ஆ, இது வேணுமா? ஆ, இது வேணுமா? சின்ன சின்ன வந்துட்டா இப்போ பெரிய பெரியவங்களுக்கு கொடுக்க மாட்டான்ட்டு ஒதுங்கி போயிடுச்சு. சரி தர்றேன் தரேன், ரெண்டு பேர்த்துக்குமே தர்றேன் சரியா? இப்போ இப்போ ஓப்பன் பண்ணி போட்டாச்சு. ஓப்பன் பண்ணி போட்டது அதனுடைய குட்டி தான், அதனுடைய குட்டி தான். ஆனால் அது தி அது வே வேகமாக அதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த குட்டி சாப்பிட்டது அவங்கள பாருங்களேன், கோவம். என்ன சாமி கோவம் வந்துருச்சாடி? வா உனக்கு நான் தரேன் சாமி, வா வா வா. அது குட்டி உனக்கு தரட்டா? வா சாமி, வாடி வாடி, உனக்கு தர்றேன் வா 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 வா, அம்மா உனக்கு தர்றேன் வா வா. இன்னொரு பேக்கெட் பிச்சு தர்றேன், இந்தா இந்தா இங்கே பாரு இந்தா. கொடுமை கொடுமை பார்த்தீங்களா? அதுக்கு கோவம் வந்துருச்சு, இதுக்கு சின்ன குட்டி கொடுத்துட்டான்னு சொல்லி போட்டு.